கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 1 சாமுவேல் 12ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். அவர் உங்களிடத்தில் எவ்வளவு மகிமையான காரியங்களை செய்தார் என்பதை சிந்தித்து பாருங்கள் என்று இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சாமுவேல் சொல்வதாக நாம் வாசிக்கிறோம். ஏனென்றால் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருடைய மகிமையை கண்ணார கண்டவர்கள், தேவனுடைய அதிசயங்களை எல்லாம் அனுபவித்தவர்கள். ஆனாலும் தேவனை விட்டு தூரம் போகிறவர்களாய் விலகி போகிறவர்களாகவே இருந்தார்கள். ஆகவேதான் நீங்கள் எப்படியும் கர்த்தருக்கு பயந்து உங்கள் முழு இருதயத்தோடு உண்மையாய் அவரை சேவிக்க கடவீர்கள். அவர் உங்களிடத்திலே எத்தனை மகிமையான காரியங்களை செய்தார். நீங்கள் இன்னும் பொல்லாங்கானதை செய்யவே செய்வீர்களானால் நாசமடைவீர்கள் என்று அங்கு எச்சரிப்பதாக நாம் வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் எவ்வளவு பெரிய காரியங்களை எல்லாம் செய்திருக்கிறார். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்கள், எண்ணி முடியாத அதிசயங்களை எல்லாம் செய்திருக்கிறார். நாம் அவைகளை சிந்தித்து பார்க்கிறோமா? சிறிய சோதனைகள், பலவீனங்கள் வரும் பொழுது தேவன் செய்த நன்மைகளை எல்லாம் நாம் மறந்து போகிறோம். அப்படி மறந்து போகிறவர்களாய் இராதபடி தேவன் நம்மிடத்திலே பாராட்டின கிருபைகளை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். வேதாகமத்திலே நம்மை பார்க்க சொல்லுகிற அநேக காரியங்கள் உண்டு. தேவன் நம்மை சிந்தித்து பார்க்க சொல்லுகிறார், நோக்கி பார்க்க சொல்லுகிறார், ருசித்து பார்க்க சொல்லுகிறார், கவனித்து பார்க்க சொல்லுகிறார், வந்து பார்க்க சொல்லுகிறார், உற்று பார்க்க சொல்லுகிறார், ஏறெடுத்து பார்க்க சொல்லுகிறார். நாம் எதை செய்கிறோம், நாம் எப்படிப்பட்ட நேரங்களிலே எதை சிந்தித்து பார்க்கிறோம் என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். ஏசாயா 51ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே ஆபிரகாமையும் சாராளையும் நோக்கி பாருங்கள் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் அவன் ஒருவனாய் இருக்கையில் நான் அவனை அழைத்தேன், ஆசீர்வதித்தேன், பெருக பண்ணினேன் என்று சொல்லுகிறார். நம்மையும் தேவன் அழைத்திருக்கிறார். எதற்கென்றால் அவருடைய மகிமையான காரியங்களை நம்மிடத்திலே வெளிப்படுத்துவதற்காக. ஆகவே அவர்களை நோக்கி பார்க்கிற அதே நேரத்திலே தேவன் நம்மையும் ஆசீர்வதிக்க அவர் உண்மையுள்ளவராகவே இருக்கிறார். நாம் தேவனை இப்படி சிந்தித்து பார்ப்போமானால் நாம் உணர்வடைவோம். ஏனென்றால் தேவன் நம்மிடத்திலே பாராட்டின கிருபைகளை நாம் எண்ணி பார்ப்போம், உற்று கவனித்து பார்ப்போம். 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதினாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள் என்று வாசிக்கிறோம். பிதா நமக்கு பாராட்டின அன்பு என்னவென்றால் அவருடைய குமாரனை நமக்காக கொடுத்தார். அந்த குமாரன் நமக்காக நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையிலே அறையப்பட்டார். ஆகவேதான் சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை நோக்கி பாருங்கள் என்று வேதம் சொல்கிறது. இப்படி நாம் நோக்கி பார்க்கும் பொழுது நாம் பாவத்தினாலே நாம் மீறுதலினாலே அடிமைப்பட்டு இருந்தால் நமக்கு ஒரு உணர்வை தேவன் தருகிறார். அவைகளிலிருந்து நமக்கு ஒரு விடுதலை உண்டு என்பதை நம்மை நினைத்து பார்க்க வைக்கிறார். பரிசேயனையும் ஆயக்காரனையும் நாம் பார்ப்போமானால், ஆயக்காரன் தேவனுக்கு முன்பாக தன்னை தாழ்த்தினான். அவனுடைய நீதியெல்லாம் அழுக்கான கந்தை என்று எண்ணினான். ஆனால் அந்த பரிசேயன் அதற்கு எதிர்மாறாக எண்ணினான். நாமும் தேவ சமூகத்திலே போகும் பொழுது நாம் ஜெபிப்பதனாலே தேவன் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று எண்ணிவிடாதபடி நம்முடைய நீதியெல்லாம் தேவனுக்கு முன்பதாக ஒன்றுமில்லை, தேவன் பாராட்டுகிற கிருபையினாலே நாம் பிழைத்திருக்கிறோம் என்ற நினைவோடு கூட தேவ சமூகத்திலே நாம் கிட்டிச் சேர வேண்டும். அவர் செய்த நன்மைகளை நாம் எண்ணி பார்க்கும் பொழுதே நம்முடைய நாவிலே துதி பிறக்கிறது. அந்த துதிகளிலே தேவன் மிகவும் பிரியமானவராகவே இருக்கிறார். ஆகவே ஒவ்வொரு நாளும் தேவன் செய்த நன்மைகளை நாம் எண்ணி பார்க்கிறவர்களாய் இருக்க வேண்டும். இந்த நாள் மட்டும் நடத்தி வந்த தேவனை எண்ணி துதியுங்கள். இன்னும் அவர் உங்களிடத்திலே மகிமையான காரியங்களை செய்வார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறோம். தேவனுடைய செயல்களை வந்து பாருங்கள் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, நீர் செய்த நன்மைகள் ஏராளம். அவைகளை நாங்கள் வந்து ஆண்டவரே ஸ்தோத்திரம், அதை நோக்கி பார்க்கிறோம், அதை உற்று பார்க்கிறோம், ஏறெடுத்து பார்க்கிறோம். எல்லா சூழ்நிலைகளிலும் அப்படிப்பட்ட ஒரு தெய்வீக கரம் எங்களை இம்மட்டும் தாங்கினது, இனிமேலும் தாங்கும். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.